அத்தியாயம் எண்பது. குருட்டு தேவதை. போட்டி எண் இருபத்தொன்பது. ஏன் இவ்வளவு அதிர்ச்சி அடைந்தான் என்றால், தான் இவ்வளவு சீக்கிரம் தோற்பான் என்று அவன் கனவிலும் நினைத்திருக்கவில்லை. மேலும் எதிராளி அவனை விட மிகவும் இளமையாக இருந்தான். தன் எதிராளி தன் வாகனத்தை அழைப்பதற்கு முன்பே போட்டி முடிந்துவிட்டது என்பதை அவனால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. முதல் சுற்றில் தொன்னூற்றேழு க்கு வெற்றி. இருபத்தொன்பது வெளியேறுகிறான். நடுவர் திடீரென இருவருக்கும் முன் தோன்றி மெல்லிய குரலில் அறிவித்தார். லாங் ஹாஃப் சென் தன் வாளை உறைக்குள் இட்டுவிட்டு நின்று போட்டி எண் இருபத்தொன்பது மற்றும் நடுவருக்கு மாவீரர் வழக்கப்படி வணக்கம் செய்துவிட்டு ஓய்வறைக்கு திரும்பினான். ஆரம்பம் முதல் இறுதி வரை இந்த போட்டி ஒரு நிமிடத்திற்கும் குறைவாகவே நீடித்தது. பல பார்வையாளர்கள் என்ன நடந்தது என்று பார்ப்பதற்கு முன்பே போட்டி முடிந்துவிட்டது. இளம் அழகான லாங் ஹாஃப் சென் வென்றான். லாங் ஹாஃப் சென் ஓய்வறைக்கு திரும்பியதும் மற்ற மாவீரர்களின் அவனிடம் இருந்த அணுகுமுறை கணிசமாக மாறியது. மேடையில் பன்னிரண்டுக்கும் மேற்பட்டவர்கள் அமர்ந்திருந்தனர். நடுவில் அமர்ந்திருந்த ஒரு வயதான பெரியவர் தலையசைத்தார். இந்த குட்டி பையன் ரொம்ப நல்லா இருக்கான். இவன் என்ன வாகனம் வைத்திருக்கிறான் என்றுதான் தெரியவில்லை. அருகில் இருந்த இன்னொரு பெரியவர் சொன்னார், இவன் கையில் ஒரு பாரம்பரிய மோதிரம் இருப்பதைப் போல தெரிகிறது. இந்த முறை தேர்வுகள் பார்க்கத் தகுந்தவை போலிருக்கிறது. ஐந்தாம் படிநிலை டீமான் வேட்டைக்காரர்கள் இன்னும் வரவில்லை. ஆனால் நாம் ஏற்கனவே சக்தி சேமிப்பு, ஸ்டாரிங் பவர் மற்றும் தெய்வீக தடை, டிவைன் அப்ஸ்ட்ரக்ஷன் ஆகியவற்றை பார்த்துவிட்டோம். இது மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கு. நடுவில் இருந்த பெரியவர் மெதுவாகச் சிரித்துவிட்டுச் சொன்னார், முக்கியமான விஷயம் ஒருவன் பயன்படுத்தக்கூடிய திறமைகள் அல்ல, ஆனால் அவன் அமைதியாக இருக்கும் திறன். போட்டி தொடங்கிய நொடியிலிருந்தே தொன்னூற்றேழாம் எண் கொண்ட இந்த குட்டி பையன் தன் எதிராளியை எப்படிச் சமாளிப்பது என்று திட்டமிட்டிருந்தான். இந்த இருபத்தேழாம் எண் கொண்டவன் தன் எதிராளி பயன்படுத்திய திறனை கூட அறியவில்லை. இல்லையெனில் அவன் ஆரம்பத்திலிருந்தே தாக்குதலை தவிர்த்திருக்க மாட்டான். சக்தி சேமிப்பு, ஸ்டாரிங் பவர் திறன் எவ்வளவு நேரம் நீடிக்கிறதோ அவ்வளவு ஆன்மீக சக்தி அதிகரிக்கும் மற்றும் திறனின் வீரியமும் அதிகரிக்கும். ஆனால் அது ஒரு தாக்குதலுக்கு மட்டுமே நீடிக்கும், மேலும் இதன் விளைவுகள் மூன்று வினாடிகள் மட்டுமே இருக்கும். அதற்கு பிறகு சேமிக்கப்பட்ட ஆன்மீக சக்தி வீணாகிவிடும். அருகில் இருந்த பெரியவர் அகன்ற புன்னகையுடன் சொன்னார், சரியாகச் சொன்னீர்கள். இந்த குட்டி பையன் பிரகாசமான பழிவாங்கல், பிரைட் வெஞ்சன்ஸ் உடன் தெய்வீக தடை, டிவைன் அப்ஸ்ட்ரக்ஷன் ஐ சேர்த்திருக்கிறான். மேலும் சக்தி சேமிப்பு, ஸ்டாரிங் பவர் ஒளிக்கல், லைட் தான் உடன் சேர்ந்தால் இவனின் இரண்டாவது வலிமையான நகர்வு. இந்த அடி நான்காம் அல்லது ஐந்தாம் தர பூமி மாவீரரின் சக்திக்கு ஒப்பாக இருந்தது. இவனை பார்த்தால் இவனுக்கு நிச்சயம் இருபது வயதுக்கு குறைவாகவே இருக்கும். நமது நைட் கோவில் தேர்வுகளின் முடிவுகள் இன்னும் ஐந்து வருடங்களில் நடக்கப் போவது இப்போதே தீர்மானிக்கப்பட்டுவிட்டது போலிருக்கிறது.
இந்த குட்டி பையன் எந்த ஊரைச் சேர்ந்தவன் என்று விசாரித்து தெரிந்து கொள்ளுங்கள். சரிங்க. அவனுக்கு பின்னால் அமர்ந்திருந்த ஒரு நடுவயதுக்காரன் மரியாதையுடன் பதிலளித்துவிட்டு அமைதியாக வெளியேறினான். ஹாஃப் சென், நீ super. Lee Sin Long Hao Chen ஒற்றை கையால் இந்த போட்டியில் வெற்றி பெற்றதை இவனை காட்டிலும் அதிகமாகவே கொண்டாடினாள். அவள் மிகவும் உற்சாகமாக இருந்தாள். அது லாங் ஹாஃப் சென்னை வெட்கப்பட வைத்தது. ஏ ஹுவா உணர்ச்சியற்று சொன்னான், நீ உன் திறமைகளை சீக்கிரமே வெளிப்படுத்திவிட்டாய். நீ தெய்வீக தடை டிவைன் அப்ஸ்ட்ரக்ஷன் ஐ பயன்படுத்தாமல் இருந்திருந்தாலும் இந்த போட்டி எண் இருபத்தொன்பது உனக்கு இணையாக இருந்திருக்க மாட்டான். இவனின் சாகுபடி நிலை நான்காம் படிநிலை கிராண்ட் நைட்டை கூட எட்டவில்லை. லாங் ஹாஃப் சென் வருத்தத்துடன் சிரித்தான். ஆசிரியர், ஹாவ்யூவுக்கு சில வேலைகள் இருந்தன. அவன் முதலில் தன் உலகத்திற்கு திரும்பிச் செல்ல வேண்டியிருந்தது என்று உங்களிடம் சொல்ல மறந்துவிட்டேன். என்ன? ஏ ஹுவாவின் இதயம் ஒரு துடிப்பு தட்டியது. Have you இங்கு இல்லையா? இப்படி ஒரு முக்கியமான நேரத்தில் அவன் என்ன செய்து கொண்டிருக்கிறான்? அவன் பொதுவாக உன்னுடனே ஒட்டிக்கொண்டிருப்பான் அல்லவா? லாங் ஹாஃப் சென் பதிலளித்தான், நான் உன்னிடம் முன்பு சொன்ன இந்த கல் உருண்டைக்காகத்தான். அதன் உள்ளே இருக்கும் பொருள் அவனுக்கு முக்கியமானது போலிருக்கிறது, அதனால்தான் அதை தன் இடத்திற்கு திரும்ப கொண்டு சென்றான். ஏ ஹுவா தன் புருவங்களைச் சுருக்கினான். நீ ஏன் இப்படி ஒரு முடிவை எடுத்தாய் என்று ஆச்சரியமில்லை. நீ உன் எதிராளியை குழப்பிவிட்டாய். உன் உண்மையான சாகுபடி நிலையை அறியவிடாமல் செய்துவிட்டாய். மேலும் நீ எந்த நேரத்திலும் உன் வாகனத்தை அழைக்கலாம் என்ற உண்மையைப் பற்றி அவனை எச்சரிக்கையாக இருக்கச் செய்துவிட்டாய். இதுவும் ஒரு நல்ல விஷயம், ஏனெனில் உன் வாகனம் இல்லாதது உன் தனிப்பட்ட திறமைகளை இன்னும் சிறப்பாக பயிற்சி செய்யும். இருப்பினும் போட்டியின் பிந்தைய நிலைகள் கடினமாக இருக்கும் என்று நான் பயப்படுகிறேன். மேலும் ப்ரிலிமினரிஸ் முக்கிய போட்டியை காட்டிலும் இன்னும் கடுமையானவை என்று சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு சுற்றிலும் நீ முந்தைய சுற்றை விடவும் கடுமையான ஒரு எதிராளியை எதிர்கொள்வாய் என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். நீ ஐந்தாம் படிநிலை எதிராளியை எதிர்கொள்ளவும் வாய்ப்பிருக்கிறது, எனவே நீ மனதளவில் உன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். லாங் ஹாஃப் சென் உறுதியுடன் தலையசைத்தான். ஆசிரியர், நான் நிச்சயம் முதல் பத்துக்குள் வருவேன். ஏ ஹுவா சொன்னான், சரி, திரும்பி போய் பயிற்சி செய். லாங் ஹாஃப் சென் முதலில் லீ சின்னின் போட்டியை பார்த்துவிட்டு போக விரும்பினான். எனவே இந்த வார்த்தைகளை கேட்டதும் உடனடியாக திகைத்து போனான். ஏ ஹுவா அலட்சியமாகச் சொன்னான், தொடர்ந்து பார்க்க தேவையில்லை. போர் அனுபவம் தனிப்பட்ட முறையில் பெறப்பட வேண்டும். வெறும் பார்ப்பதில் பயன் இல்லை. கூடுதலாக, இன்று வெறும் முதல் நாள். சின்னை பற்றி நீ கவலைப்பட தேவையில்லை, அவளுக்கு அவளுடைய ரோஸ் யூனிகார்ன் இருக்கிறது. அவளால் தன் முதல் போட்டியில் கூட வெற்றி பெற முடியாவிட்டால் அந்த பருமனான நாளன் ராஜினாமா செய்ய வேண்டும். அவன் பேசிக்கொண்டிருந்த நேரத்தில் இரண்டாவது சுற்று ஏற்கனவே தொடங்கிவிட்டது. ஏ ஹுவா சொன்னது போல முதல் நாளில் நிறைய சண்டைகள் இருந்ததால் அவை அனைத்தும் நம்ப முடியாத அளவிற்கு அருகருகே இருந்தன.
ஒரு போட்டி முடிந்தவுடன் அடுத்த போட்டி தொடங்கும். லாங் ஹாஃப் சென் லீ சின்னை வருத்தத்துடன் பார்த்துவிட்டு அவளை விட்டு பிரிந்தான். ஹோட்டலுக்கு திரும்ப தயாராக இருந்தான். பெரிய அரங்கத்தை விட்டு வெளியேறிய லாங் ஹாஃப் சென் ஆழமாக மூச்சுவிட்டான். கடைசிச் சண்டை மிகவும் எளிதாகத் தோன்றினாலும் உண்மையில் அவன் மிகவும் பதற்றமாக இருந்தான். இந்த போட்டி முதல் சுற்றை கடக்க அவனை அனுமதித்தது, மேலும் அவனுக்கு ஓரளவு தன்னம்பிக்கையையும் அளித்தது. இன்று மிகவும் மேகமூட்டமான நாள். மழை எந்த நேரத்திலும் பெய்யலாம் போலிருந்தது. லாங் ஹாஃப் சென் வானத்தை பார்த்துவிட்டு ஹோட்டலுக்கு நேராகச் சென்றான். லான்சின் கொடுத்த மருந்து சிறப்பானது. அவன் ஏற்கனவே நான்கு மாத்திரைகளை சாப்பிட்டிருந்தான். அவை அவனின் உள் ஆன்மீக சக்தியை பத்து அலகுகள் அதிகரித்தன. மாத்திரையின் அட்டையில் தினமும் ஒரு மாத்திரையை தன் பயிற்சி செய்யும் போது அதிகபட்ச விளைவுகளை பெற எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் லாங் ஹாஃப் சென்னை பொறுத்தவரை மாத்திரைகள் உள் ஆன்மீக சக்தியை பத்து அலகுகள் மட்டுமே அதிகரிக்கவில்லை. இதன் விளைவு இன்னும் அதிகமாக இருந்தது. அவனுக்கு சரியான மதிப்பு தெரியவில்லை. ஆனால் தன் பயிற்சி தொடங்கிய பிறகு இந்த மாத்திரையை எடுத்து கொண்டபோது அவனின் உள் ஆன்மீக சக்தியில் பயிற்சியின் விளைவு குறைந்தது இரண்டு மடங்காக அதிகரித்தது. இந்த நாட்களில் அடர்ந்த பச்சை இரட்டை கத்தி டீமான் ஐ ஒழித்ததால் ஏற்பட்ட அவனின் ஆற்றலின் தூண்டுதலுடன் லாங் ஹாஃப் சென்னின் உள் ஆன்மீக சக்தி ஏற்கனவே ஆயிரத்து எழுநூற்று ஐம்பதாவது நிலையை தாண்டிவிட்டது. அவன் தற்போது ஒன்பதாம் தர கிராண்ட் நைட் என்று உறுதியாக நம்பினான். ஒவ்வொரு அடியின் கடைசி தரமும் அடுத்த அடிக்குச் செல்ல அதிக ஆன்மீக சக்தி தேவைப்படும் ஒன்றாகும். நான்காம் படிநிலை கிராண்ட் நைட்களுக்கு ஒன்பதாம் தரத்தை கடக்க நூற்று ஐம்பது ஆன்மீக சக்தி நிலைகள் மட்டுமே தேவைப்பட்டன. ஆனால் ஒன்பதாம் தர கிராண்ட் நைட்டிலிருந்து அடுத்த படிநிலை பூமி நைட்டை அடைய அவர்களுக்கு இருநூற்று ஐம்பது ஆன்மீக சக்தி நிலைகள் தேவைப்பட்டன. ஏ ஹுவா லாங் ஹாஃப் சென்னுக்கு அடைய வேண்டிய இலக்குகளை கொடுத்தார். ஆனால் அவன் தனக்கும் வேறு இலக்குகளை வைத்துக் கொண்டான். இவனின் தற்போதைய இலக்கு போட்டியின் முதல் பத்துக்குள் வருவதற்கு தன் சிறந்ததைச் செய்வது, அதேபோல் ப்ரிலிமினரிஸ் இன் முதல் பத்துக்குள் வருவது. ஆனால் லாங் ஹாஃப் சென் வருந்தினான். ஹாவ்யூவுடன் இருந்திருந்தால் இறுதிப் போட்டிக்குச் செல்லும் தன் திறனை பற்றி அவனுக்கு தன்னம்பிக்கை இருந்திருக்கும். ஆனால் இப்போதைய நிலையில் அவன் தன்னை மட்டுமே நம்பியிருக்க முடியும். ஹோட்டலை நோக்கி முன்னேறும்போது லாங் ஹாஃப் சென் போட்டியின் எஞ்சிய நாட்களில் தான் பயன்படுத்தும் தந்திரங்களைப் பற்றி யோசித்துக் கொண்டிருந்தான். இந்த நேரத்தில் அவனுக்கு ஒரு விசித்திரமான சத்தம் கேட்டது. To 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 to. அறியாமல் மேலே பார்த்த லாங் ஹாஃப் சென் ஒருவரை கண்டான். அது ஒரு இளம் பெண். அந்த இளம் பெண்ணுக்கு ஊதா நிற முடி இருந்தது. அது அவள் தலைக்கு பின்னால் கட்டப்பட்டிருந்தது. மேலும் அவள் முகம் ஒரு கருப்பு துணியால் மூடப்பட்டிருந்தது, அவள் தோற்றத்தை மறைத்து. அவளின் கண்கள் மூடப்பட்டிருக்கவில்லை, சாம்பல் நிறத்தில் இருந்தன, சற்றும் உணர்ச்சியை காட்டவில்லை. இந்த விசித்திரமான சத்தம் உண்மையில் அவளுடைய நீல நிற மூங்கில் கைத்தடியிலிருந்து வந்தது. அது தரையில் தட்டியது.
இந்த இளம் பெண் லாங் ஹாஃப் சென்னை விடச் சிறியவள், மேலும் அவனை விடவும் மெல்லியவள். தன் மூங்கில் கைத்தடியை பயன்படுத்தி இந்த சத்தத்தை ஏற்படுத்தியபடி அவள் மிகவும் கவனமாக ஒரு அடி எடுத்து வைத்தாள். அவளை பார்த்தால் இந்த செயல் மிகவும் சிரமமாக தோன்றியது. தங்கை, எங்கே போகிறாய்? நான் உனக்கு உதவுகிறேன். லாங் ஹாஃப் சென் விரைவாக நடந்து அந்த இளம் பெண்ணின் அருகில் வந்து அவளிடம் கேட்டான். அவளை பற்றி மிகவும் கவலையுடன் உணர்ந்தான். இந்த இளம் பெண்ணின் கண்ணாடி போன்ற கண்களை பார்த்ததும் லாங் ஹாஃப் சென்னின் இதயம் வலிக்கத் தொடங்கியது. ஒருவன் தன் பார்வையை இழந்தால் அவளுக்கு அப்படி நடந்திருப்பது போல முழு உலகமும் நிறமற்றதாகிவிடும். எவ்வளவு வருத்தமான விஷயம். இந்த இளம் பெண்ணின் தோற்றத்தை பார்த்த லாங் ஹாஃப் சென் இரக்கத்தால் நிறைந்தான்.